முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வீடுகளில் விளக்கை எந்த திசை நோக்கி ஏற்ற வேண்டும்? பஞ்ச தீப எண்ணெயில் ஏற்றலாமா? வீடுகளில் விளக்கேற்றுவது என்பது அவசியமானதொன்று. வீட்டில் எந்த திசை நோக்கி விளக்கை ஏற்றி வைப்பது நல்லது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அதாவது, ஒளி வடிவமான இறைவனை தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். தினசரி விளக்கேற்றும் வீட்டில் அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். வீட்டை தூய்மைப்படுத்தி நீங்கள் விளக்கேற்ற அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாயாக ஐதீகம். தீபங்களை நாம் ஏற்றுவதால் தெய்வங்கள் நம் கர்ம வினைகளை நீக்கி நல்ல பலன்களை தருகின்றன. வீட்டில் விளக்கை எந்த திசை நோக்கி ஏற்றி வைப்பது நல்லது? விளக்கினை கிழக்கு வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம். மேற்கும் தெற்கும் விளக்கு ஏற்ற சரியான திசை அல்ல. இறந்தவர்களுக்கு கர்மா செய்யும் போது குறிப்பிட்ட அந்த நாட்களில் மட்டும்தான் தெற்கு திசையை நோக்கி விளக்கினை ஏற்ற வேண்டும். மற்றபடி தெற்கு திசையை நோக்கி நம் வீட்டில் விளக்கு ஏற்றவே கூடாது. தீபத்தை எப்போது ஏற்ற வேண்டும்? வாசலில் தெளித்து கோலமிட்ட பின்பு தான் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் தீபத்தை ஏற்றிவிட்டு பின்பு அந்த தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அதன் மூலம் வாசலில் உள்ள தீபத்தை ஏற்ற வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் எத்தனை தீபங்கள் ஏற்றலாம்? தினந்தோறும் நம் வீட்டில் ஒரு நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் போதுமானது. அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்பவர்கள் பூஜை அறையின் வலதுபுறம் பசு நெய் தீபமும் இடதுபுறமும் நல்ல எண்ணெய் தீபமும் ஏற்றி வைக்க வேண்டும். எந்த திரியை கொண்டு விளக்கு ஏற்றலாம்? பருத்தியால் ஆன பஞ்சு திரி அல்லது தாமரைத்தண்டு திரி கொண்டு வீட்டிலும் கோவில்களிலும் விளக்கு ஏற்றலாம். அதிலும் தாமரை தண்டிலான திரியில் மற்றும் ஏற்றும் விளக்கிற்கு அதிக பலன் உண்டு. விளக்கின் திரி எத்தனை இதழ்களில் இருக்க வேண்டும்? திரியானது 1, 2, 3 என்ற எந்த கணக்கில் வேண்டுமானாலும் இருக்கலாம். மேலும் தீபம் அணையாமல் எரியும் அளவிற்கு திரியினை போட வேண்டும். அதில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. விளக்கேற்ற சிறந்த எண்ணெய் இது. சுத்தமான பசுனை, நல்ல எண்ணெய் இவைகளை கொண்டு நம் வீட்டில் விளக்கினை ஏற்றலாம். இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளமாக இருக்கும். ஆனால் நெய்யையும் நல்ல எண்ணெயும் கலந்து விளக்கினை ஏற்றக்கூடாது. பஞ்சதீப எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது சரியா? வேப்ப எண்ணெய், விளக்கு எண்ணெய், பசு நெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ஐந்தும் கலந்தது தான் பஞ்சதீப எண்ணெய். இந்த எண்ணெய்களை தனித்தனியாக கொண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். மாறாக 5 எண்ணெயும் ஒன்றாக கலந்து கொண்டு விளக்கு ஏற்றுதல் தவறு.
ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுவது சாஸ்திரப்படி சரியானது அல்ல. கூட்டு எண்ணெய், கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இவற்றில் கட்டாயம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு சில பேருக்கு தெரியவில்லை என்றால் அவருக்கு இது இருக்கட்டும். வேப்ப எண்ணெயை கொண்டு விளக்கு ஏற்றும் போது அதை வீட்டின் நுழைவாயில் மாடத்தில் வைக்க வேண்டுமே தவிர வீட்டுக்குள் வைக்கவே கூடாது. நம் வீட்டில் சாந்தமான தெய்வங்களை மட்டும் வைத்து வழிபடுகிறோம். ஆனால் ஆலயங்களில் சாந்தமான தெய்வம், உக்கிரமான தெய்வம் இரண்டையும் சேர்த்து வழிபடுவோம். ஆகையால் விளக்கு ஏற்றுவதில் சிறு வேறுபாடு உள்ளது. ஆலயங்களில் நெய், நல்ல எண்ணெய், இழுப்பெண்ணெய் இவைகளில் விளக்கு ஏற்றலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.